சிவா,
என்னாச்சு?
டாக்டர், டாக்டர் அங்க பாரு, காயத்ரி மகாத்த மணவரைக்கு கூட்டிட்டு போயிட்டா. இந்த கல்யாணத்தை வேண்டான்னு சொல்லு டாக்டர்.
ஆறுமுகம், காயத்ரிக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். காயத்ரி பாவம், எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துங்க.
மா எந்திரிமா. மா, காயத்ரிக்கு கல்யாணம் பண்றாங்க மாமா.
மகா ஏன் இப்படி பண்றாங்க? கண்ணு மூடி கண்ணு முடிச்ச பின்னாடி இந்த கல்யாணத்தை பண்ணலாமே, ஏன் இவ்வளவு அவசரப்படுறாங்கன்னு தெரியலையே.
மாப்ள, நீங்க எதுக்கும் போய் பேசி பாருங்க மாப்ள. அத்தாச்சிக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு தான் காயத்ரி மணமேடையில போய் உட்காந்துருக்கா. நீங்க அவளை சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வாங்க. அத்தாச்சி கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
ஆமா, இதை புடிங்க. அம்மா, பெரியமாவுக்கு ஏதோ ஆயிடுமோன்னு பயந்துதான் காயத்ரி மணவரையில வந்து உட்கார்ந்துருக்கா. அவளுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லம்மா. அவளை விட்டுருங்கம்மா.
ஏய், இங்க பாரு, அன்னபூர்ணி அக்காக்கு அப்புறம் அடுத்தது இந்த வீட்டுல நான் தான். நான் எடுக்கிறதா முடிவு. நீங்க எல்லாரும் வாய மூடிக்கிட்டு பேசாம இருக்கணும். ஆறுமுகம், உனக்கு உங்க அம்மா உசுரோட வேணும்னா நான் சொல்றத கேளு. காயத்ரி எசக்கி கல்யாணம் இப்ப நடந்தே ஆகணும். அப்படி நடக்கலைன்னா உங்க அம்மா உசுரோட இருக்க மாட்டாங்க. உங்க அம்மா போய் சேர்ந்துட்டா உன் தங்கச்சி உசுரோட இருக்க மாட்டா. எல்லாத்தையும் இழந்துட்டு நீ தனி மரமா நிக்க போறியா?
அண்ணா, நீ போன, நான் இசக்கி மாமாவைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
இந்த பாருங்க, இங்க இருக்கிற யாரும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தக்கூடாது. அப்படி நிறுத்துனீங்கன்னா இந்த மண்டபத்திலே ரெண்டு உசுறு போயிடும்.
நீ இந்த ஹாஃப் சாரியில ரொம்ப அழகா இருக்க. ஆக்சுவலி உனக்கு ஹாஃப் சாரியை விட சாரியும் ரொம்ப நல்லா இருக்கு. நிச்சயதார்த்தப்போ நீ ஒரு புடவை கட்டியிருந்தல, அப்போ ரொம்ப அழகா இருந்த.